தொப்பை அப்பனை
தொப்பை அப்பனை
தொழவினை அறுமே.
தொழவினை அறுமே.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
உயர்வு கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தானே வரும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
மனமாசு நீங்கும்.
மனமாசு
நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
தெய்வ நிலையே அடையலாம்.
தெய்வ நிலையை அடையலாம்.
எனவே
எனவே
வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர் வகுத்த
அறநெறியில் வாழ்வோம்.
அறநெறியில் வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி
குறள் நெறி போற்றி
குவலயம் காப்போம்.
குவலயம் காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா
நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே
நிறைவே காணும் நிலை வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா தர வேண்டும்.
இப்படியே கையை இப்படி வச்சுக்கொண்டு வணக்கம் பிள்ளைகள்.
வணக்கம் டீச்சர்.
சரி, அப்ப நாங்கள் இப்ப எந்த அதிகாரம் படிச்சு கொண்டிருக்கிறோம் கிருஷ்யா?
42வது அதிகாரம்.
எந்த அதிகாரம்? எத்தனை?
கேள்வி.
கேள்வி அதிகாரம்.
கேள்வி அதிகாரம்.
எத்தனையாவது அதிகாரம் நர்த்தனா?
42.
32.
நர்த்தனா, எத்தனையாவது அதிகாரம் படிக்கிறோம்? சொல்லுங்க.
42.
சரியாமா?
ஆம்.
சரி, கெட்டிக்காரி. இப்ப அதுல எத்தனையாவது குறள் படிக்க போகின்றோம்?
நாலாவது.
நாலாவது.
நாலாவது குறள் படிக்க போகின்றோம். சரி, அந்த முதல் மூன்றும் அதுல படிச்சு முடிச்சு போட்டு டீச்சர் உங்கள்ட்ட கேட்பா. சரியோ?
ஆம்.
நாலாவது படிச்ச பிறகு நாங்க என்ன செய்ய போறோம்?
மூன்று குறள்களையும் கேட்க போறோம்.
ஓ, மூண்டையும் நீங்க பேருந்து உண்டா சொல்லணும். மூண்டையும் உண்டா
சொல்லணும்.
சொல்ல வேணும். சரி, வடிவா கேளுங்கோ.
கேள்வி அதிகாரம் 42வது கேள்வி அதிகாரம், குறள்
4. 4.
4. என்ன பால்? அறத்துப்பால், பொருட்பால். எந்த பால் இது?
பொருட்பால்.
பொருட்பால்.
பொருட்பால். அது உங்களுக்கு வடிவா தெரியும். அதுக்கு உங்களுக்கு விளங்கி கொண்டு சொல்ல வேணும் என்ன?
ஓம்.
சரி, அப்ப வடிவா கேளுங்கோ. கற்றிலன் ஆயினும்
கற்றிலன் ஆயினும்.
சொல்லித்தாரே டீச்சர். டீச்சர் உங்களை கவனிக்க சொல்றவ. என்ன சொல்றவ?
கவனிக்க சொன்னரவா.
கவனிக்க வேணும், பொருளை முதல் விளங்க வேணும். முதல்ல என்ன செய்ய வேணும்?
பொருளை வடிவம்.
பொருள் விளங்கினா அப்புறம் தான். இப்ப சும்மா பாடமாக்குறது இல்ல, சொல்றதும் இல்ல. உங்களுக்கு என்ன வேணும்? இந்த குறளின் பொருளை நீங்கள்
விளங்க வேண்டும்.
விளங்க வேணும். விளங்கினால்தான் உங்களுக்கு அது வாழ்க்கையில உதவும். அதை பற்றி தான் இப்ப படிக்க போறோம். குறளை பாடமாக்கினா மட்டும் போதுமோ?
இல்ல.
இல்ல. அது விளங்காமல் பாடமாக்குறதால பிரயோசனம் இருக்கோ?
இல்ல.
இல்ல. அப்ப அதை விளங்கி படிக்க வேணும். ஆனபடியால் முதலில் விளங்கினால் பாடமாக்குறது உங்களுக்கு சுகமா இருக்கும். பாடமாக்குறது
சுகமா இருக்கும்.
அப்ப டீச்சர் சொல்லிக்குள்ள என்ன செய்ய வேணும்?
கேட்க வேண்டும்.
கேட்க வேணும். சும்மா கேட்காமல் சும்மா வாயில வர்றதை சொல்லி கொண்டிருக்கிறதோ?
இல்ல.
இல்ல. வடிவா காது கொடுத்து கேளுங்க. காது கொடுத்து
கேளுங்கோ.
கேளுங்கோ.
கேட்க வேணும். அதுதான் இப்ப படிக்கிறோம் கேள்வி. வடிவா கேளுங்கோ. கற்றிலன் ஆயினும் கேட்க. சரியோ?
ஓ.
சரி. இல்ல, அதை நீங்க சொல்லியாவது திருப்பி சொல்லி பாருங்க. அப்புறம் அப்ப உங்களுக்கு டீச்சர் விளங்கப்பட்ட ஈஸியா இருக்கும். கற்றிலன் ஆயினும் கேட்க. வடிவா வாய்க்குள்ள சொல்லி பார்த்துட்டீங்களோ? வாய்க்குள்ள சொல்லி பார்க்கணும். சரியோ? அஃது ஒருவர்க்கு, அஃது
ஒரு
ஒருவர்க்கு. டீச்சர் சொன்னதை திருப்பி சொல்லக்கூடாது. டீச்சர் சொன்னதை கேட்டு போட்டு டீச்சர் உங்களை நீங்க திருப்பி அதை சொல்ல வேணும். தொடர்ந்து டீச்சர் சொல்றதை தொடர்ந்து நீங்கள் மற்ற சொல்ல சொல்ல வேணும். சரியோ? கற்றிலன் ஆயினும் கேட்க அஃது
ஒரு
கெட்டிக்காரன். இதுதான் உங்களுக்கு கேள்வி. ஒருவர்க்கு ஒற்கத்தின் ஊற்றாம் துணை. ஒற்கத்தின்
ஊற்றாம் துணை.
இதுதான் சரி. டீச்சர் சொன்னதை திருப்பி பெறக்க மாதிரி சொல்றதோ? கிளி
இல்ல.
கிளி, கிளிதான். என்னது? கிளி போல
கிளிதான் அப்படி சொல்லும்.
அப்படித்தான் சொல்லும். யா, நீங்க கிளி போல டீச்சர் சொன்னா திருப்பி சொல்றதோ?
இல்ல, அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேணும்.
நீங்களா கேட்டுட்டு சொல்ல வேணும். வடிவா கேளுங்கோ. கற்றிலன் ஆயினும் கேட்க. வடிவா கேளுங்கோ. உங்களுக்கு தெரியுமோ கற்றிலனுக்கும் மோதும் என்ஃபமி என்ன படிச்சாங்க தமிழ்ல? கற்றிலன்.
கற்கவர்.
சொல்லுங்க.
படிக்கிறது.
No, no.
கற்கிறது.
மோதும் என்ஃபமி கற்றிலன்.
கற்றவர்.
கற்க.
வேற ஒன்று சொல்லுங்க.
கற்றவர்கள்.
கற்றவர்கள்.
கற்கக்கூடியது.
கல்வி கற்கக்கூடியது. விளங்கிச்சோ? அப்ப உங்களுக்கு அப்ப கற்று இலன்.
படிக்கிறவர்கள்.
இலன் என்றால் என்ன?
இல்லை.
சொல்லுங்க. சரி.
இல்ல.
இல்லை.
இல்லை. அப்ப கற்று இலன் என்றால் என்ன?
கல்வி இல்லை.
இலன், இலன் என்றால் யார சொல்றது? ஒரு ஆளை.
கற்கவர்கள். கற்க.
அது யார சொல்றது? கற்றிலன் என்று யார சொல்றது?
ஆளு.
ஆளை. அப்ப இப்ப விளங்கிச்சோ? கற்றிலன் என்றால் என்ன? நீங்களே சொல்லுங்க வரத்தை இப்ப.
கற்றிலன் என்றால் என்ன? ஒரு ஆண் கற்றவர்.
கற்று இலன்.
என்ன என்ன என்ன?
கற்கிறது இல்ல.
ஒருவர்
ஒருவர்
கற்கிறது இல்ல.
கற்றவரோ கல்லாதவரோ?
கல்லாதவர்.
கல்லாதவர்.
அதாவது கல்வி அறிவு இல்லாதவர், அதாவது கற்காதவர், புத்தகம் எடுத்து படிக்காதவர். புத்தகம் எடுத்து
படிக்காதவர்.
படிக்காமல் இருந்தாலும் கேட்க. நீங்க ஒரு கதைக்கு இந்த திருக்குறள் புத்தகத்தை எடுத்து நீங்கள் கற்கிறீங்களோ?
இல்ல.
இல்லை. ஆனால் என்ன, உங்களுக்கு திருக்குறள் தெரியுமோ தெரியாதோ?
தெரியும்.
தெரியும். அதை எப்படி கற்றீர்கள்?
கேட்டு.
கேட்டு. அப்ப அதைத்தான் சொல்லப்படுது. உங்களுக்கு நீங்களா தனிய திருக்குறளை கற்கிறது கஷ்டமோ சுகமோ?
கஷ்டம்.
கஷ்டம். அதான் சொல்லப்படுது, கற்றிலன் ஆயினும், நீங்கள் கல்வி கற்கவில்லை என்றாலும், திருக்குறள் புத்தகத்தை எடுத்து நீங்க படிக்கவில்லை, படிக்க முடியாம இருந்தாலும் அதை என்ன செய்ய வேணும்? நீங்கள்
கேட்டு.
கேட்க வேணும். பெரியவர்கள் உங்களுக்கு சொல்லித் தரைக்குள்ள அதை
கேட்க வேணும்.
கேட்க வேண்டும். சொல்லுங்க, இப்ப என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறா டீச்சர் இப்ப?
நாங்க படிக்கலனால்
என்றாலும், படிக்கல என்றாலும்.
படிக்கலன்றாலும் கேட்டு அறியல்.
படிக்காலன்னாலும் இன்னும் ஒரு ஆட்கள் சொன்னால் கேட்க வேணும்.
பெரியவர்களது சொற்களை கேட்க
அஃது ஒருவர்க்கு. அது அஃது என்றால் என்ன? அது
ஒருவருக்கு.
அது
அது
ஒருவருக்கு, ஒரு ஆளுக்கு. ஒற்கத்தின் ஊற்றாம் துணை. உங்களுக்கு துன்பம், கஷ்டங்கள், கவலைகள் வரைக்குள்ள உங்களுக்கு என்ன செய்யும்? அது உங்களுக்கு துணையாய் வருமா? உங்கள் துணை என்றால் என்ன?
ஹெல்ப்பா வரும்.
உதவி. துணை என்றால் என்ன?
உதவியாக.
உதவி.
உதவி.
சரி, ஆடக்கூடாது இல்ல ரோஷன். அப்ப உதவியா இருக்குமாம். எது நீங்கள் உங்களால் கற்க முடியாமல் விட்டாலும், அந்த கல்வி உங்கள்ட்ட இல்லை என்றாலும் படித்தவர்கள் ஆறாவது பெரியவர்கள் உங்களுக்கு சொல்ற விஷயத்தை, நல்ல விஷயங்களை என்ன செய்ய வேணும் கிருஷியா? என்ன செய்ய வேணும்?
கேட்க
கேட்க வேணும்.
கேட்க வேண்டும்.
ஏன் கேட்க வேண்டும்? நல்ல விஷயங்களை கேட்டால் உங்களுக்கு துன்பம் வரும் நேரத்தில அது என்னவா இருக்கும்?
உதவியாக இருக்கும்.
உதவியாக
உதவியா இருக்கும். எத்தனையோ விஷயம் நாங்கள் அப்படி படிச்ச நாங்கள் இல்லோ. இப்ப கோபப்படக்கூடாது படிச்ச நாங்கள், சரியோ? கோபம் வந்தால் யாருக்கு நட்டம்? யாருக்கு துன்பம்?
எங்களுக்கு.
எங்களுக்கு தான் துன்பம் அப்படி என்று நாங்கள் படிச்சிருக்கிறோம். அப்ப இப்படி நீங்கள் என்ன கேள்வி மூலம் படிச்சிருக்கிறீங்க இல்லையோ?
ஆம்.
ஆம்.
அப்ப உங்களுக்கு ஒருத்தர் பேசினால் நீங்க அழுவீங்களோ ரித்தீஷ்?
இல்ல.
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 அப்ப அதைத்தான் நாங்க படிச்ச நாங்களே. அப்ப அந்த நேரத்துல எப்படி மனம் இருக்கணும்னு படிச்ச நாங்கள்? துன்பம் வந்தாலும் துணிவாக, துணிவாக இருக்கணும்.
துன்பம்.
துணிவாக.
துணிவா, பயந்து ஓகே அழுது அழுது கொண்டு இருக்க கூடாது.
துணிவாக இருக்க வேண்டும்.
நோ. துன்பமா யாராவது உங்களை பேசினாலும், யாராவது உங்களை பேசுறது உங்களை நன்மைக்கு தான் பேசுவீங்க, சரியோ? அம்மா பேசினாலும், டீச்சர் பேசினாலும், யார் பேசினாலும் என்னதுக்காக? நீங்க நல்ல பிள்ளையா வரணுன்றதுக்கு தான்
பேசுறேன்.
பேசுறேன்.
பேசுவினம் என்று நினைத்து உடனே நீங்க என்ன செய்யணும்? கவலைப்படக்கூடாது என்று படிச்சாங்க. அதை என்ன நீங்க புத்தகத்தில் எடுத்து படிச்சு வாசிச்ச நீங்களோ? புத்தகத்தில் எடுத்து வாசிச்சு படிச்ச நீங்கள் அல்லது கேட்டு படிச்ச நீங்களோ?
கேட்டு படிச்ச.
கேட்டு படிச்ச நாங்க.
அப்ப உங்களுக்கு துன்பம் எது வர்றது? துன்பம் இப்ப அம்மா பேசினால் உங்களுக்கு துன்பம் வருது, கவலை வருது, என்ன?
ஆம்.
அப்ப அந்த கேள்வியால உங்களுக்கு துன்பம் வரும் நேரத்தில கேள்வியால கேட்ட அறிவுகள் உங்களுக்கு பயன்படும், சந்தோஷமா இருக்க என்றுதான் சொல்லப்படுது இந்த குறள். விளங்கிச்சோ?
ஆம்.
அப்ப இனி சொல்றேன் கேளுங்கோ, இனி சுருக்கமா சொல்றேன் கேளுங்கோ. கற்றிலனாயினும் என்ன செய்யணும்?
கேட்க.
கேட்க வேண்டும்.
கேட்க.
கேட்க.
கேட்க, கேட்க என்ன சொல்லணும்?
கேட்க.
அப்ப திருப்பி நான் சொல்றேன் கேளுங்க. கற்றிலனாயினும்
கேட்க.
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 அஃது
ஒருவர்.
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 ஒருவருக்கு.
ஒருவருக்கு.
அஃது
ஒருவர்க்கு.
ஒருவர்க்கு ஒட்கத்தின் ஊற்றாம் துணை. அதாவது ஒட்கத்தின் என்றால் உங்களுக்கு துன்பம் வரும் நேரத்தில ஒரு ஊன்றுகோலா, இப்ப ஊன்றுகோலாக உங்களுக்கு உதவி செய்யும். ஊன்றுகோலாக உங்களுக்கு
உதவி செய்யும்.
அதாவது வயது போனாக்கள் நடக்க இயலாம இருக்கைக்குள்ள அவைகளுக்கு நடக்கிறதுக்கு துணை செய்கிறது எது? உதவி செய்கிறது?
புல்லு.
கொள்ளு. அதே போல உங்களுக்கு துன்பம் வரைக்குள்ள உதவி செய்யக்கூடியது எது?
அறிவு.
நீங்கள் கேள்வியால்
கேட்கிறது.
கேட்கிறது. படிக்கவில்லை என்றாலும் பரவாயில்ல, பெரியவர் சொல்ற நல்ல விஷயங்களை கேட்டாலே உங்களுக்கு துன்பம் வரைக்குள்ள அந்த பாட்டிக்கு இந்த ஊன்றுகோல் உதவுவது போல உங்களுக்கும் உதவும் என்று சொல்லப்படுது. உலகிஸ்தானம்.
விளங்கிச்சுது.
சரி, அப்ப வடிவா கேளுங்கோ. கற்றிலன் ஆயினும் கேட்க. என்ன செய்யணும்? கற்றிலன்
கட்டினம்.
கற்றினன் கேட்டு.
கற்றிலன் கேட்க.
கற்றிலனாயினும் கேட்க.
என்ன சொல்லணும்?
கற்றிலனாயினும் கேட்க.
அடுத்தது யார் சொல்லுவீங்கள்?
அஃதொருவன்.
அஃது
அஃதொருவர்க்கு.
ஒருவர்க்கு.
அஃதொருவனுக்கு.
அஃது ஒருவர்க்கு. வடிவா கேளுங்க, இனி கதைக்கப்படாது. டீச்சர் சொல்லிக்கல, நீங்கள் வாய மூடிக்கொண்டு இருக்கணும். ஒட்கத்தின் சொல்லி பாருங்க.
ஒட்கத்தின்.
ஒற்று ஒற்று ஒட்கத்தின்.
ஒட்கத்தின்.
ஆனா நீங்க திருப்பி சொல்லணும், சொல்றது இல்ல, திருப்பி சொல்லணும்.
ஒட்கத்தின்.
ஒட்கத்தின்.
ஒட்கத்தின் ஊற்றாம் துணை. என்னது?
ஊற்றாம்
ஊற்றாம் துணை.
ஊற்றாம் துணை. இப்ப விளங்குதோ?
கூற்றாம்
துணை.
என்றால் இப்ப யார் இது சொல்லுவீங்கள்? ஓகே, அப்போ நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் ஆசிரியர்.
நன்றி, வணக்கம் டீச்சர். பாய்.